இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து விசிகாவின் நலன் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
விசிகாவுக்கும் நலன் தான். விசிகாவிலையும் விசிகாவோட நலன் என்ன? மக்கள் நலன் தான் விசிகாவோட நலன்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கால இருந்தது வரைக்கும் வந்து வீரியமாக இருந்தது, அமெரிக்காவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீரியம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த விதத்திலும் வீரியம் குறையல. உங்க பார்வையில தான் வீரியம் கூடுது குறையுது. எங்கள் வீரியம் வீரியமாகத்தான் இருக்குது.
இந்த மதுக்கடையினால வந்த வருமானத்திலையும் இதுல இது ஏற்பட்ட விளைவுனாலையும் வந்து விசிகாவுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க?
எப்படி பங்கு?
பூவுல எப்படி நார் வந்து சேர்ந்து மணக்குதோ அது மாதிரி தானே சார் மதுக்கடையினால விற்று அதுல வியாபாரம் பண்றான், அது கூட நம்ம கூட்டணியில இருக்கோம், அப்போ அதை சார்ந்து தானே சார் நமக்கு அதோடைய விளைவுகள்.
அப்படி கூட்டணிங்கிறது என்னன்னா பரஸ்பர நலன் தான். என்னால் உங்களுக்கு ஒரு நலன், உங்களால் எனக்கு ஒரு நலன்.
திமுகவுலையும் சனாதனம் இருக்கு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா
எங்க இல்லை சனாதனம்? சாதியை ஏற்றத்தாலும் எங்க பார்த்தாலும் அது சனாதனம் தானங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட சாதியவாதிகள் இல்லையா? நாங்க போராட தான் முடியும். நாங்க தீர்மானிக்கிற இடத்துல இல்லையா? தீர்மானிக்கிற இடத்துல யார் ஆட்சியாளர்களோ அவங்க தானே இருக்கிறாங்க.
சார்? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைத்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை தான் நம்ம பின்பற்றுறோம். இதுல உடன்பாடு உள்ள கட்சிகள் எல்லாமே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பாமக மட்டும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாருல, அதுக்கான காரணம் என்னங்க சார்?
இருக்கான். மது போதை விட மத போதை மோசமானது, ஜாதி போதை மோசமானது.
இப்போ எப்படி நீங்க மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அழைக்கிறீங்களோ அதே மாதிரி ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பாமகவை அழைப்பீங்களா
பெரியார் பிறந்த இந்த மண்ணில் பார்ப்பனியத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்று திரள வேண்டும். பார்ப்பன ஆதிக்கம் மூணு சதவீதத்துக்கு எதிராக தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை ஒன்று திரட்டினார் பெரியார்.
சார்? அவர் பெரியாரையும் ஏத்துக்கிறாரு, அம்பேத்கரையும் ஏத்துக்கிறாரு, உங்களை விட நாங்க அதிகமா வந்து
ஏங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் வாயில நாக்குல ஏத்துக்கிறது இல்லைங்க. செயல்ல என்ன, உங்க நடவடிக்கை என்ன?
ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பதிவு வந்து டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. அது எதனால சார்?
கட்சி தொடங்கினது காலத்திலிருந்து, இயக்கத்தை தொடங்கின காலத்திலிருந்து யாரு தாங்க எங்களுக்கு வந்து இடையூறு பண்ணலை? கொடியேற்றுறதே ஒரு மிகப்பெரிய இப்போ சுதந்திர போராட்டத்தை நடத்துகிற மாதிரி நாங்கள் நடத்த வேண்டியிருக்கு. கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டி.
விஜயோடைய வருகையை வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஓ, விஜய் வருகை ஒட்டி தான் அவங்க கள்ளச்சாராயம் அவங்க விஷச்சாராயம் குடிச்சு செத்தாங்களோ? விஜய் மேட்ரு கிடையாது எங்களுக்கு.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த். வணக்கம் சார். இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்த போறீங்க. இந்த மது ஒழிப்பு மாநாடு யாருக்கான பலனாக இருக்கும்?
நிச்சயமாக நாட்டு மக்களுக்கான பலன் தான், தமிழக மக்களுக்கான பலன் தான். நாங்கள் வந்து இந்தியா முழுவதும் மது ஒழுக்கு ஒழிப்பு கொள்கை வந்து கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கே அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே மது ஒழிந்தால் நாட்டிற்கு நல்லது, சமூகத்திற்கு நல்லது, எதிர்கால தலைமுறைக்கு நல்லது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நல்லது, இந்த நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு நல்லது. மதுவால் ஏற்படுகிற அனைத்து தீமைகளும் வந்து இல்லாமல் போகும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதே போல் வந்து மதுவால் ஏற்படுகிற விபத்துக்கள், உயிரிழப்புகள், உடலுக்கு ஏற்படுகிற தீங்குகள் என்று அனைத்துமே இல்லாமல் போகும். தனி மனிதனிலிருந்து நாடு வரை இதற்கு இதில் வந்து பலன் பெறும்ல. அதனால் வந்து அனைவருக்குமான ப பலனைத்தான் அதை கொடுக்கும்.
இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து விசிகாவின் நலன் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
விசிகாவுக்கும் நலன் தான். விசிகாவிலையும் விசிகாவோட நலன் என்ன? மக்கள் நலன் தான் விசிகாவோட நலன்.
இல்ல, விசிகாவோட பலத்தை நிரூபிக்கிறதுக்காகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தனது சீட்டுகளை அதிகமாக ஆக்குறதுக்காகவும் இந்த மா மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வம்படியான விதண்டாவாத பேச்சு இதெல்லாம். தேர்தலுக்கும் எங்களுடைய மாநாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை. எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு, இது தேர்தல் கணக்கு வழக்குகளை தேர்தல் கூட்டணிகளோடு முடிச்சு போட்டு இதை பார்க்காதீங்க. இது முழுக்க முழுக்க மக்கள் நலனை சார்ந்தது. இந்த நாட்டை மதுவில்லாத நாடாக, போதை இல்லாத நாடாக உருவாக்க வேண்டும். தமிழகத்தை மது இல்லாத தமிழகமாக, போதை இல்லாத தமிழகமாக உருவாக்க வேண்டும். ஆகவே மது ஒழிப்பு என்பது ஒரு பொது நல கோரிக்கை. இந்த கோரிக்கை ஏதோ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைக்கல. நீங்கள் வந்து காந்தி மது ஒழிப்பு வந்து அதுக்காக போராடிருக்கார், தந்தை பெரியார் போராடியிருக்காரு, புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த கருத்துக்களை வந்து சொல்லி மது ஒழிப்பு என்பது அவசியம் என்று வலியுறுத்தியிருக்காரு. இது மாதிரி வந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இன்னைக்கு அந்த கோரிக்கையை நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கை வந்து யா மக்களுடைய கோரிக்கை, இது மு முக்கியமாக சொன்னால். அதனால தான் நாங்கள் வந்து தேர்தலை மையப்படுத்தாமல் இதில் உடன்பாடு இருக்கிற எல்லா கட்சியும் கலந்துக்கலாம், ஜனநாயக சக்திகள் கலந்துக்கலாம்.
இதுல உடன்பாடு இதுல உடன்பாடு உள்ள கட்சிகள் எல்லாமே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பாமக மட்டும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாருல, அதுக்கான காரணம் என்னங்க சார்?
பாமக மட்டும் கிடையாது, பாமகவையும் பிஜேபியும் கலந்துக்கூடாதுன்னு சொல்கிறார்.
சரி,
ஏன் நாங்கள் எங்கள் மேடையில் ஏற்ற மாட்டோம் அவங்கள?
ம் எதுக்கு காரணம் சார்?
காரணம் காரணம் தான் அவரே எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு.
Okay sir.
எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தெளிவான காரணத்தை சொல்லியிருக்காரு. மது ஒரு தலைமுறையை அழிக்கலாம், ஆனால் சாதியும் மதமும் இந்த நாட்டையே அழித்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த நாட்டை பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது, ஒற்றுமையை ஓர்மையை கெடுக்கிறது. ஆகவே மது போதையை விட மத போதை மோசமானது, ஜாதி போதை மோசமானது. ஆகவே அந்த போதையை ஊற்றி அந்த போதையை அவர்களுக்கு அவர்களை சார்ந்தவர்களுக்கு, நம்பியவர்களுக்கு அதை ஊட்டி அந்த போதை மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகிற பாஜக, பாமக இரண்டும் எங்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றோம்.
சரிங்க சார். இப்போ எப்படி நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அழைக்கிறீங்களோ அதே மாதிரி சாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பாமகவை அழைப்பீங்களா?
ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது நாங்கள் போட்டோம்னா ஜாதியே வந்து எங்களுக்கு மூலதனம்னு சொல்லிக்கிட்டு ஜாதி வெறியை தூண்டுறவங்களை எப்படி இருங்க சொல்லிடுறேன்.
திமுகவும் அதே தானே சார் சொல்லுது. எங்களுக்கு மது சொல்லுங்க சார்.
ஜாதி ஒழிப்பை வந்து நாங்கள் மையப்படுத்துறோம்னா ஜாதியே வந்து தங்களுடைய ஜாதி வெறியை தூண்டுவதும் வெறுப்பை தூண்டுவதும் சமூகங்களுக்கிடையே பதைய பகையை தூண்டுவதும் பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைக்கிற பாமகவை நான் என்ன கேட்குறேன், எப்படி கூப்பிடுவீங்க? அவங்க என்ன ஒரு அமைப்பை தொடங்குனாங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுகளில் என்ன அமைப்பு தொடங்குனாங்க? தலித் அல்லாதோர் பாதுகாப்பு இயக்கம்னு தொடங்குறாங்க. பதினெட்டு வெர்சஸ் அதாவது பத்தொம்போது வெர்சஸ் எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க சார், எண்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. பெரியார் பிறந்த அந்த மண்ணில் பார்ப்பனியத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்று திரள வேண்டும். பார்ப்பன ஆதிக்கம் என்ன, மூணு சதவீதத்துக்கு எதிராக தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தை ஒன்று திரட்டினார் பெரியார். பார்ப்பன அல்லாதோர் இயக்கத்தை உருவாக்கினார் இல்லையா? அந்த தமிழ்நாட்டில் தலித் அல்லாதோர் இயக்கத்தை உருவாக்கி உருவாக்கிய ராமதாஸை எப்படி நீங்கள் ஜாதி ஒழிப்பு மாநாட்டு கூப்பிடுவீங்க? இன்னைக்கும் இன்னைக்கு வரையும் அவங்க நிலைப்பாட்டில் மாறி இருக்காங்களா?
சார் மாறி இருக்காங்க. நாங்கள் பெரியார் கொள்கை பெரியார் கொள்கை நாங்கள் சார் சார் காலம் கடந்த சார் கடந்த கால கடந்த காலத்தில் சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன மாதிரியாங்க? மேல் பாதியில யாரு தூண்டி விட்டது? நான் கேட்கிற மேல் பாதியில இருங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
மேல் பாதியில் கோவிலுக்குள் தலித்துகள் வந்தால் விடாதீர்கள் என்று சொன்னது யார்?
சார் கடந்த காலத்தில் அவங்க தவறு பண்ணியிருக்காங்க சார்.
இவ்வளவு மோசமான சாதி வெறியை இன்னைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை, ராமதாஸை, அன்புமணியை எப்படி கூப்பிடுவாங்க சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு?
இன் சார் இந்த காலத்தில் நாங்கள் இப்போ பெரியாரை ஏற்றுக்கிறோம், அவங்களோட சமூக நீதியை சகோதரத்துவத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
அது பேச்சில் சொல்றதுக்கு இல்லை, செயல்ல இருக்கணும்.
அவங்க
செயல்ல நீங்க என்ன பண்றீங்க? மேல்பாதியில விடக்கூடாதுன்னு என்னைக்கு நடந்தது? அது என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சா? நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. என்ன இன்னை வரையும் அவங்க திருந்தலை, திருந்த போறதும் இல்லை, திருந்தவும் மாட்டாங்க. அவங்களுடைய அரசியல் எதிர்காலமும் அவங்களுக்கு கிடையாது. அரசியல் என்பதை அவர்கள் சாதி வெறி அரசியலாக என்றைக்கு மாற்றினார்களோ அன்றைக்கே அவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு விட்டார்கள். தமிழக அரசியல் களத்தில் பாமக என்பது எந்த விளைவையும் ஏற்படுத்தாத ஒரு புறந்தள்ளப்பட்ட ஒரு ஒரு அமைப்பு அது. இன்னைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, அரசியல் கட்சிகளும் தெளிவாக இருக்கிறாங்க. அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். ஜாதியை, அது இந்த தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில், அயோத்திதாச பண்டிதர் இங்கே வந்து பிறந்த மண்ணில், ரெட்டமலை சீனிவாசன் போன்ற சமூக நீதி போராளிகள் உருவாகிய இந்த மண்ணில் இங்கே வந்து சாதியே பிரதானம். இப்போ ஒரு என்னங்க ஜாதியெல்லாம் ஒழிக்க முடியாது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான் அன்புமணி பேசினாரா இல்லையா?
சார் அவர் பெரியாரையும் ஏற்றுக்கிறாரு, அம்பேத்கரையும் ஏற்றுக்கிறாரு.
சொ
உங்களை விட நாங்கள் அதிகமாக வந்து
ஏங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் வாயில நாக்குல ஏத்துக்கிறது இல்லைங்க, செயல்ல என்ன? உங்க நடவடிக்கை என்ன? உங்க நடவடிக்கை என்ன? இங்க காதலே நாடக காதல் நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன, எங்க நாக நாடக காதல் நடக்குது? கா நாடக காதல் என்பது என்று ஒன்று உண்ணா உண்டா?
சார் இதுமே உண்மையிலே இது வந்து பிரச்சனைகளை கூட்டி கூட்டிக் கொண்டே போ போகிறதா தெரியலீங்களா சார்?
என்னது என்னது
பிரச்சனைகளை கூட்டிக் கொண்டே போகிறதா தெரியலீங்களா இது?
யாரு கூட்டுறா? சுட்டி காட்டுறது உன் கூட்டுறான்னு அர்த்தமா? அவன் நீ தப்பு செஞ்சா தப்பு செய்யறேன்னு சொன்னாக்கா தப்பை கூட்டுறதா அர்த்தமா? தப்பு செய்யறவனை போய் கேளுங்க, நீ ஏன் அந்த மாதிரி தப்பு தப்பா பண்றேன்னு சொல்லி அவனை கேட்கணும். நீ வந்து பண்ற தப்பு தவறுகளை கூட்டிக் கொண்டே போகிறாய் என்று அவங்கள கேட்கணுமே ஒழிய இது தப்பு அது தப்பு இந்த த தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சுட்டி காட்டுவது எப்படி தப்புகளை கூட்டுவதாகும்?
சரிங்க சார், அதே தான் இப்போ அவங்க சாதியவாதியாக கட்சியாக இருக்கிறாங்க, அதனால வந்து சாதிய ஒழிப்பு மாநாட்டில் அவங்களை கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
ம்
திமுக வந்து நாங்கள் மதுக்கடையை வச்சு தான் வருமானமே எங்களுக்கு கிடைக்குது, இதை வச்சு தான் ஆட்சியை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களை எப்படி சார் இந்த மேடையில் நீங்கள் கூப்பிட முடியும்?
ஏங்க அது அயோக்கியத்தனம் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருங்க. மதுவை மதுவை விற்றுத்தான் மக்களை குடிகாரர்களாக்கித்தான் இந்த நாட்டை வந்து நடத்தணும், ஆட்சி நடத்தணும்னா அதை விட அயோக்கியத்தனம் வேற ஒன்றும் இல்லைன்னு வெறுமனே வந்து மாநாட்டில் போரா வந்து போராட்ட களத்தில் இல்லை பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க எங்கள் தலைவர். ஏன் இப்போ நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த உடனே வள்ளுவர் கோட்டத்தில், சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்தோம்ல, அப்போ நாங்கள் நாங்கள் வாசித்த தீர்மானத்தை நீங்கள் பார்க்கலையா? இன்னைக்கு வந்து நாங்கள் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கிற அந்த கடிதத்தை நீங்கள் பார்க்கலையா? நாங்கள் வந்து என்ன கோரிக்கை விடுக்கிறோம்? தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை விடுக்கிறோம், இந்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை விடுக்கிறோம்.
சார், இந்த கோரிக்கை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருந்தது வரைக்கும் வந்து வீரியமாக இருந்தது. அவர் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீரியம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த விதத்திலும் வீரியம் குறையல, உங்க பார்வையில தான் வீரியம் கூடுது குறையுது. எங்கள் வீரியம் வீரியமாகத்தான் இருக்குது.
என்ன சொல்றாருன்னா சார், அவர் அமெரிக்காவில் ஐயா ஸ்டாலின் இருந்த வரைக்கும் நாங்கள் வந்து முற்றிலுமாக மது மதுக்கடையை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாரு.
நான்
அமெரிக்காவிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொல்றாரு ஐயா திருமாவளவன் அவர்கள்.
யார் சொல்றா? அப்படி படிப்படியாக குறைப்போம்னு சொல்ல சொல்றாருங்கள.
அந்த கோரிக்கை முன்வைக்கிறாரு.
இதை இல்லைங்க, கோரிக்கை முன்வைக்கிறது இல்லை. நீங்கள் வந்து நான் அதை தான் சொல்கிறேன்ல, கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த உடனே வள்ளுவர் கோட்டத்தில் நாங்கள் இப்போ வந்து போராட்டம் நடத்தினோம்ல, மதுவுக்கு எதிராக, மதுவை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும்னு சொல்லி கோர போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்திலே இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. உடனடியாக நீங்கள் ஒரே நாளில் இதை தடுப்பதற்கு, இதை விளக்குவதற்கான சிக்கல்கள் இருந்தாலும் அதை எப்படி அதை படிப்படியாக ஏற்படுத்தி அதை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டுமோ அந்த வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று, கை கொள்ள வேண்டும் என்று அப்பயே சொல்லிட்டார். அப்பயே இங்கே மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கே போகல, முதலமைச்சர் வந்து அமெரிக்காவை போல, தமிழ்நாட்டில் தான் இருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கும்போது தான் அந்த கருத்தை தான் சொன்னார். உங்களுக்கு என்னன்னா அங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஊதி பெருக்கி இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எங்கள் நிலைப்பாடு என்றைக்கும் மாறாது, எதற்காகவும் மாறாது. எந்த கூட்டணியோ அல்லது அரசியல் லாப கணக்கு வழக்குகளுக்காகவோ நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை, எங்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் எந்த நிலைப்பாட்டையும் மாற்றி எடுப்பதும் இல்லை, எதற்காகவும் தங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்வதும் இல்லை. ஆனால் எங்கள் நிலைப்பாடு எப்போதும் சரியாக தான் இருக்குது. உங்களுடைய பார்வையில் தான் கோளாறு இருக்குது.
ஓகே சார், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பதிவு வந்து டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. அது எதனால சார்?
ஏங்க அதுக்கு தான் பல முறை விளக்கம் சொல்லிட்டார் எங்கள் தலைவர். எங்கள் தலைவர் டெல்லியில் இருக்கும் பொழுது அவருடைய வந்து க ட்விட்டர் கணக்கை அதை கையாளுற ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் ச எங்கள் சஜன் பராஜ்னு எங்களுடைய ஊடக மைய பொறுப்பாளர் இருக்கார். அவர் வந்து அந்த அந்த வீடியோ போட்டுட்டு அது மேலே எழுதுகிற அந்த வாக்கியங்களில் ஏதோ வாக்கியம் வந்து சரியாக இல்லைங்கிறதுனால அந்த அதை டெலிட் பண்ணிட்டு திருப்பி வாக்கியத்தை சரி பண்ணி இல்லை தலைவர்கிட்ட கேட்டு வாக்கியத்தை சரி பண்ணி போடலான்னு சொல்லி முடிவு பண்ணி டெலிட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே வந்து போட்டார், டெலிட் ஆயிடுச்சுன்னு வைரல் ஆகிடுது.
இல்லை சார், இன் சொல்லுங்க சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு முடிச்சிடறேன்.
ஓகே.
வைரல் ஆகிடுது.
ம்.
அப்புறம் வந்து திருப்பி திருப்பி போடுறதுக்குள்ளே இது பெரிய சிக்கலாக மாறி இன்னொருத்தர் போட்டுறாரு. அந்த கையாளுக்கிற தவறாக டெலிட் ஆகிட்டு போட்டுருக்குன்னு இன்னொருத்தர் வந்து அதை போட்டுறாரு. இப்போ வந்து மறுபடியும் அவர் சரி ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எடுத்துறாரு இல்லையா? அதன் பிறகு எங்கள் தலைவர் வந்து அப்போ ஏரில் இருக்கிறார், டெல்லியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு, விமானத்தில் இருக்கார்.
விமானத்தில். ம்.
மதுரையில் வந்து சேர்ந்த பிறகு தான் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அது என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் எங்கள் தலைவரே அதை போடுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் என்ன சிக்கல்?
ஓகே சார், இதை போ
இதில் நாங்கள் என்ன முற்றிலும் பின்வாங்கிட்டோமா? எங்கள் கருத்தை என்றைக்கும் நாங்கள் பின்வாங்குறது இல்லை.
இல்லை சார், இந்த ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு அப்புறம் வந்து விசிகாவோட கொடியேற்றத்திற்கு தடை ஒன்று விதிச்சிருந்தாங்க. அது அதன் காரணமாக சொல்றாங்கல்ல.
தடை தான் வந்து கட்சி தொடங்கினது காலத்திலேருந்து, இயக்கத்தை தொடங்கின காலத்திலேருந்து யாரு தாங்க எங்களுக்கு வந்து இடையூறு பண்ணலை? ஒரு கொடியேற்றுறதே ஒரு மிகப்பெரிய இப்போ சுதந்திர போராட்டத்தை நடத்துகிற மாதிரி நாங்கள் நடத்த வேண்டியிருக்கு. கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டியும்.
அப்போ திமுகவோட சனாதனம் இருக்கு அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அல்ல அதிமுக கேளுங்க, அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ரெவன்யூ அதிகாரிகளும் அவங்க வந்து பயாஸாக நடந்துக்கிறதுலேருந்து மாறுறதில்ல. பயாஸாக பாருங்க, ஒரு தாசில்தார், அது என்ன ஒரு அது காமேஸ்வரன் ஒரு ஊர் நாகப்பட்டினம் பக்கத்தில், அவர் வந்து நின்றுக்கிட்டு போலீஸை கூப்பிட்டு கொடியை வந்து முற்றிலும் பிடுங்கி எறிகிறாரு.
ம். ஆமா
அப்புறம் போராட்டம் நடத்தின பிறகு அங்கே கொடியேற்றுறதுக்கு அனுமதி உண்டுன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து அதிகாரிகளே, காவல்துறை அதிகாரிகள் உட்பட சாதிய மனநிலையோடு இருக்கிறத நீங்கள் மறுக்க முடியுமா?
சார், நீங்க ஏன் வந்து அதிகாரிகளை குற்றம் சாட்டுறீங்க, அரசை குற்றம் சாட்ட மாட்டேன்றீங்க?
அரசை தான் நாங்களும் குற்றம் சாட்டுறோம். அவன் அதிகாரிகள் யாரு? அரசுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களா?
அவ அரசு கட்டுப்பாட்டில் தானே சார் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ம்.
ஆமாங்க, நாங்கள் அரசையும் தாங்க குற்றம் சாட்டுறோம். அதில் இப்போ எங்கள் தலைவர் சொன்னார்ல, எத்தனையோ விஷயங்களை பொறுத்துக்கிட்டு ஒரு பொது நோக்கத்திற்காக நாங்கள் வந்து கூட்டணியில் தொடர்கிறோம்னு சொல்லலையா? நாங்கள் எல்லாத்துலேயும் உடன்பாடு இருக்கணும்னா எங்களுக்கு எதுக்குங்க தனி கட்சி, தனி கொடி, தனி தலைமை, தனி கொள்கை, தனி கோட்பாடு? நாங்கள் திமுகவில் சேர்ந்துக்கலாமே. தி நீங்கள் என்ன திமுக குரலாக பேசுகிறீங்களான்னு யாரோ ஒரு தான் தோன்றித்தனமாக ஒரு தற்குறித்தனமாக ஒருத்தர் ஒரு செய்தியாளர் கேட்டு எங்கள் தலைவர் கோவப்படலையா? என்ன எப்படி கேட்கலாம் நீ அப்படின்னு கேட்க கேட்கலையா? அதுதான் சுயமரியாதை, அதுதான் தன்மானம். இப்போ நாங்கள் சில டாக்டிக்ஸு சில உத்திகளை கையாளும் பொழுது உடனே ஒரு முத்திரை குத்துறது சரியான வந்து விஷய நிலைப்பாடு கிடையாது, பார்வை கிடையாது.
ஓகே, விஜயோட வருகையை வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஓ, விஜய் வருகை ஒட்டி தான் அவங்க கள்ளச்சாராயம் அவங்க விஷச்சாராயம் குடிச்சு செத்தாங்களோ?
இல்லை இல்லை, விஷச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஒம்பது பேர் செத்தத்துக்கும் விஜய் வருகைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்ல, அவருடைய மாநாடு வந்து ஒரு பேசு பொருளா இருந்துச்சு.
ஏங்க, அந்த மாநாட்டெல்லாம் நாங்கள் க வந்து அதை பற்றியெல்லாம் யோசிக்கலைங்க.
அந்த பேசு பொருளை வந்து மறைக்கிறதுக்காக தான்.
நாங்கள் எங்கள் கட்சி எங்களுடைய எங்களுடைய இப்போ ப்ரோக்ராம் ஒன்று இப்போ வந்து நாங்கள் பண்ணுறோங்க. அவங்க கட்சி வந்து இது என்ன சினிமாவா?
இல்ல உடனே வந்து
இது நாங்கள் என்ன கேட்குறோம், இது என்ன சினிமாவா? விஜய் படம் வரி வரும்போது அஜித் படம் வரக்கூடாது, அஜித் படம் வருகிற போது சூர்யா படம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எங்கள் கட்சி இருங்க, எங்கள் கட்சியோடைய நிலைப்பாடு.
இல்ல சார்,
அங்கே வந்து அந்த அல்லல்களை பார்த்தோம், பெண்கள் கதற கதற பார்த்தோம், குடும்பம் நிர்கதியாக நிற்பதை பார்க்கிறோம், தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டு இருக்குது. ஆகவே இதன் பிறகும் நாம் இதில் தீவிரத்தன்மையான செயல்பாடுகள் எடுக்க வேண்டும்னு முடிவு பண்ணுறோம். முடிவு பண்ணி இதை அறிவிக்கிறோம். இதுக்கும் விஜய்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்ல மேடையில் அண்ணன் பேசுறாரு, நீங்க இந்த மதுக்கடையை மூடிட்டீங்கன்னா திமுக அரசு வந்து ஆயிரம் விஜய் வந்தாலும் வந்து ஜெயிக்க முடியாது திமுகவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இதை எது குறிக்குது சார் இது?
இல்லை, அதாவதுங்க, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது பெண்களுடைய அனைத்து பெண்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மதுவால் எவ்வளவு மோசமான கேடுகளும் தீங்குகளும் இந்த நாட்டில் விளைகிறது, தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் விளைகிறது என்பது எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ மதுவை யாரும் ஒழிப்பா?
அதற்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம் சார் சொல்லுங்க.
கேளுங்க, சொல்கிறேங்க, சொல்லி முடிச்சாதானங்க. மதுவை ஒழித்தால் உங்கள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு ஆதரவு நிலைப்பாடு ஏற்படும். அப்போ எங்க அந்த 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 செய்தி இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம், மையமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுவை ஒழிங்க, அது ரொம்ப அடிப்படையானது, மக்களுக்கு விரோதமானது. அது ஒழிச்சா மக்கள் வந்து உங்களை வந்து ஆதரிப்பாங்க. அப்போ எங்களுடைய அழுத்தம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜய் தோற்று போயிடுவார், வர வர முடியாதுங்கிறது இல்லை. மதுவை ஒழிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ திமுக அரசு மதுவை ஒழிப்பதற்கு உறுதியான நடவடிக்கை எடுத்து முற்றிலும் மதுவை வந்து ஒழித்தால், போதைப் பொருட்களை இங்கே க க க வந்து ஒழித்து நடமாட்டத்தை வந்து இருங்க கட்டுப்படுத்தி இருங்க கட்டு கட்டுப்படுத்தினால் நிச்சயமாக மக்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
அதற்கு நல்லாட்சின்னு மக்கள் ஏத்துப்பாங்க. அதுக்கு விஜயை குறிக்கிறது தவறானது தெரியலையே சார். கிடைக்கும். அதுக்கு
எங்களுடைய நோக்கம் வந்து மது ஒழிப்பு.
ஆ விஜய் நீங்க சொல்றீங்கல்ல, விஜய் வந்தா அது நூறு விஜய் வந்தாலும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ற காரணம்
என்ன கேள்வி கேட்டாரு? என்ன கேள்வி கேட்டாரு?
சார், விஜய்க்கும் மது ஒழிப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது?
இருங்க, அப்படி இல்லைங்க.
ம்
அதாவது என்னென்னா, விஜய் வந்து ஒரு பெரிய பூதா, எல்லா விஜய் வந்து கொடி ஏற்றுறதும், இங்கே வந்து க கட்சி ஆரம்பிக்கிறதும், அனௌன்ஸ் பண்ணுறதும் எல்லாம் பூதாகாரப்படுத்தி இங்கே மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான பூதாகாரமெல்லாம் வந்து வெறுமனே பிம்பம்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் வே வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மது ஒழித்தால் எத்தனை விஜய் வந்தாலும் அல்லது எத்தனை வேற விஷால் வந்தாலும் எத்தனை அஜித் வந்தாலும் மதுவை ஒழிக்கிற ஒரு கட்சியை மக்கள் தூக்கி பிடிப்பார்கள், ஆதரிப்பார்கள் என்பதை சொல்றது விஜய் மேட்ரு கிடையாது எங்களுக்கு. விஜயை வந்து
அப்போ அது விஜய் குறிக்கோள் காட்டுறது தவறானது தானே சார்? நம்ம மது ஒழிச்சிட்டோம்னா நம்ம ஆட்சியை நல்ல ஆட்சின்னு சொல்லுவாங்க, மக்கள் வரவேற்பாங்க. நீங்க வந்து இதை ஒழிங்க அப்படி.
இல்லை நீங்கள் அந்த கேள்வி எனக்கு சொல்லுங்கன்ற, எதனால் இந்த த எங்கள் தலைவர் வந்து இந்த பதிலை சொன்னார்னா அந்த கேள்வியை சொன்னீங்கன்னா நான் சொல்லிவிடுவேன் உங்களுக்கு.
ம். இல்ல, விஜய் வருகையை குறித்து தானே சார் இது. ம் ம் ம்
இப்போ ஒரு விஷயம் வச்சுங்க, இப்போ அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்தீங்களா, அப்போ நீங்கள் கூட்டணிக்கு அச்சாரம் போட்டிங்களான்னு வந்து எல்லாரும் பேசினாங்கல்ல, அது உண்மையிலே என்ன நடந்துச்சு?
ம் ம்
எங்கள் தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம், இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் தமிழ்நாட்டில் மது இருக்கக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டும் என்று அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கிற எல்லா கட்சிகளும் எல்லா ஜனநாயக சக்திகளும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் என்ன கேட்குறாரு, அப்படின்னா அதிமுகவுக்கு நீங்கள் அழைப்பு விடுப்பீங்களான்னு அவர் தான் கேட்குறாரு. அதுக்கு தான் தலைவர் பதில் சொல்கிறாரு. அவங்களுக்கு அதில் நிலைப்பாடில் வந்து மது ஒழிப்பு நிலைப்பாடு இருக்கிறதுனால அவங்க வந்தாலும் ஏற்றுக்குவோம், அவங்களும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து எங்கள் தலைவரே வாலண்டரியாக அழைப்பு விட்ட மாதிரி பேசப்படலையா இங்கே? அப்படி கிடையாது. அந்த கேள்விக்கு சொன்னீங்கன்னா நம்ம பதில் சொல்லிடுவோம் இப்போ உங்களுக்கு. அது வந்து விஜய் வந்து இம்மெட்டீரியலுங்க. அவர் வந்து அவரை வந்து காயின் பண்ணுறதுக்காக இது பேசப்படுறதில்ல. இந்த மது ஒழிப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்காக சொல்லப்பட்டது. நீங்கள் முக்கியத்துவம் எதுக்குன்னா விஜய் அரசியலுக்கு இல்லை, மது ஒழிப்பதால் எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு விஷயம், அதை எப்படி மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் அப்படி வந்து ஒழிக்கிற அரசை வந்து எப்படி வந்து போற்றுவாங்க, ஆதரிப்பாங்க என்று சொல்லுவதான ஒரு விஷயம் அது.
இப்போ வந்து ஓகே சார், இப்போ வந்து Vck வந்து படு படிப்படியாக தான் வந்து மதுவை ஒழிக்க முடியும். நம்ம வச்சிருக்க வந்து ஒரு போராட்டம் வந்து மெயின்.
அப்படி இல்லைங்க, ஒரே நாள் அப்படி கிடையாது.
ம்
ஒரே நாளில் ஒழிச்சாலும் நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் இல்லை, இதுவே அமைச்சர் வந்து முத்துசாமி அதுதானே சார் சொல்றாரு, படிப்படியாக தான் குறைக்கப்படும்.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நான் ஜெயலலிதாவை தானே சொன்னாங்க, இருங்க இருங்க, ஜெயலலிதா
அப்போ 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 இது இந்த இடத்துல Vck தேவையில்ல, திமுகவே போதுமானதா இருக்குது இல்லை சார்?
அது செய்யலையே, செய்யாததுனால நாங்கள் சொல்லட்டும், செய்யலைல, செய்ய வைக்கிறதுக்கு ஒரு அழுத்தம் வேணும்ல.
ம் இல்லை, அவங்க சொல்றாங்கல்ல சார், நாங்கள் வந்து ஆ ம்
நான் என்ன கேட்குறேன், ஜெயலலிதா சொன்னாங்க ம படிப்படியாக மதுவை வந்து ஒழிப்போன்ட்டு. ஜெயலலிதாவே செஞ்சாங்களா? ஒரு ஐநூறு கூட மூணு மாதிரி மூணாங்க திருப்பி திறந்துட்டாங்க, ஐநூறுக்கு ஆயிரமாக திறந்துட்டாங்க, மூடுனாங்களா? இல்லை வந்து இவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், அவங்க வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கொரோனா காலத்தில் போராடினார். அவருடைய வீட்டில் அவர் வந்து மரியாதைக்குரிய அவருடைய துணைவியார் உதயநிதியோடைய தாயார், அவங்க உதயநிதி எல்லாரும் சேர்ந்து கருப்பு கொடி வச்சுக்கிட்டு போராடினாங்க மதுக்கடையில் மூடுன்னு. இப்போ இன்றைக்கி அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மது வந்து ஒழிச்சிட்டாங்களா? இல்லை இல்லை. அப்போ அழுத்தம் கொடுக்கணும்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரே நாளில் ஒழிக்க முடியாது, ஒரே நாளில் ஒழிக்க முடியாது, மூடவே முடியாதுன்னா கொரோனா காலத்தில் எவ்வளோ காலம் மூடி இருந்துச்சு? அப்போ நல்லா தானே இருந்துச்சு நாடு. ஹாஸ்பிட்டலில் வ வந்து போகிற மக்கள் கூட்டமே குறைஞ்சிருச்சே. கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, போதையால் ஏற்படுற குற்ற குற்றங்கள், வன்முறைகள் எல்லாமே குறைஞ்சிருச்சுல. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு ஆண்டு காலத்துக்கு மேலே மூடி இருந்தாங்களா இல்லையா தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை? அப்போ என்ன என்ன ஆயிடுச்சு? திடீர்னு பிரளயமே உருவாயிடுச்சா? ஏன் மது கிடைக்காதுன்னு எல்லாம் செத்து போயிட்டானா?
அது உதாரணம் இருக்கு. ஆகவே மதுவை ஒரே நாளில் ஒழிச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை அதில் சிக்கல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்து எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல அந்த அந்த விற்பனை இலக்கை குறைங்க. நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி என்பது விற்பனை இலக்கு என்று சொன்னால் நீங்கள் வந்து இன்னும் ஐம்பதாயிரம் கோடின்னு போகக்கூடாது. அதை படிப்படியாக குறைச்சி, ஏன் விற்பனை இலக்கை குறைய நம்ம சொல்கிறோம், அதனால தான் அரசே நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அது வந்து கேவலமான விஷயந்தான். ஒரு மக்கள் நல அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட் என்பது என்னென்னா மக்களை ஆரோக்கியமானவர்களாக வைத்திருக்க வேண்டாம். கல்வி, மருத்துவம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். தன்னிறைவு பெற்ற ஒரு வாழ்க்கையை வந்து மக்கள் வாழ வேண்டும். அது இல்லாமல் ஆரோக்கியமாக வைத்து கொண்டிருக்க வேண்டிய மக்களை குடிகாரனாக்கி கல்லீரல் போய், கணையம் போய், நுரையீரல் போய், குடல் வந்து சிறுகுடல் ஓட்டையாகி அவன் குடும்பம் சீரழிஞ்சு அந்த அங்கே அந்த அந்த பெண்கள் வந்து நடுத்தருவில் நிறுத்தி மிகப்பெரிய சமூக கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தி அதை வந்து அதை போற்ற முடியுமா? அந்த வருமானத்தை நீ ஏன் படிப்படியாக குறையினா அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ், இதர வந்து இப்போ சூழல்ல இருந்து அந்த வருமானத்தை கூட்டுவதற்கான வேலையும் நீ செய்யணும்.
இதற்கு வந்து விசிகாவுக்கும் உடன்பாடு இருக்கு அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா சார்?
எதுக்கு?
இந்த மதுக்கடையினால வந்த வருமானத்திலையும் இதுல இது ஏற்பட்ட விளைவுனாலையும் வந்து விசிகாவுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க?
எப்படி
பூவில் எப்படி நார் வந்து சேர்ந்து மணக்குதோ அது மாதிரி தானே சார் ஒருத்தவன் மதுக்கடையினால விற்று அதில் வியாபாரம் பண்றான், அது கூட நம்ம கூட்டணியில் இருக்கோம். அப்போ அதை சார்ந்து தானே சார் நமக்கும் அதோடைய விளைவுகள் ஏற்படும்.
அப்படி கிடையாது. நாங்கள் எப்போ மது ஒழிப்பை வலியுறுத்தவில்லை அதை சொல்லுங்க. நான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன? மது இருக்கணும்னா நாங்கள் வந்து எப்போ வந்து மதுவை ஆதரிச்சிருக்கிறோம்? அப்படி கிடையாது, நாங்கள் எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இங்கே நான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் மிகப்பெரிய மது ஒழிப்பு போராட்டம் நடந்தது. சசி பெருமாள் வந்து இறந்தே போனார், மது மது ஒழிப்பிற்காக இறந்தே போனார். அன்னைக்கு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தெரு தெருவாக போய் மதுவிலக்கு பிரச்சாரத்தை விடுதலை சிறுத்தைகள் செய்தார்கள். மிக தீவிரமாக அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். என்னைக்குமே நாங்கள் மது ஒழிப்பு கருத்தியலிருந்து நாங்கள் பின்வாங்கவில்லை. அதுக்காக எப்படி பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்? அப்போ நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு மர மணக்காதா?
சார் திமுகவுக்கு வந்து விசிகா தான் சார் வாக்குகளை வாங்கி கொடுத்துருக்கு, வேற மற்ற கட்சி இல்லைல்ல சார். அதனால
இல்லைங்க, கூட்டணிங்கிறது என்னன்னா பரஸ்பர நலன் தான். என்னால் உங்களுக்கு ஒரு நலன், உங்களால் எனக்கு ஒரு நலன், சரிதானா? அதுதான் வந்து வாக்கு வாங்கி கொடுத்துருப்ப. அதிமுக இருக்கும்போது மது மது இல்லையா?
இல்லைன்னு நான் சொல்ல சார், இருந்துச்சு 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 சார்.
ஒளி இல்லை ஒளிஞ்சிச்சா? இருந்துச்சு தானே. அப்புறம் இப்போ வந்து அதிமுக இருக்கும் பொழுது இந்த கட்சிகளை எல்லாம் தான் மது விற்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ கூட்டணி என்பது வேறு, இந்த கோரிக்கை இந்த விஷயம் என்பதெல்லாம் வந்து கூட்டணி என்பது வேறு சில க வந்து பொதுவான நிலைப்பாட்டின் அடிப்படையாக கொண்டு வருவது. ஏன் நாங்கள் திமுகவோட இன்னைக்கு தொடர்றோம்? அதுக்கு முக்கியமான விஷயம் இருக்குது. இங்கே சனாதன சக்திகளாக இருக்கிற பாஜக வெறுப்பை தூண்டி, மத பிளவை தூண்டி, மக்களிடையே சாதி மோதலை ஏற்படுத்தி இங்கே காலூன்ற நினைக்கிற பாஜக கால் ஊன்றக்கூடாது. அதற்கு நாம் திமுகவோடு நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற ஒரு முக்கியமான நிலைப்பாடு தான் காரணம்.
முக்கிய காரணம் இருக்கு இருக்கு. ஆனா திமுகவுலயும் சனாதானம் இருக்கு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
எங்க இல்லை சனாதனம்? எங்க இல்லை சாதியை ஏற்றத்தாழ்வு? எங்க பார்த்தாலும் அது சனாதனம் தானங்க.
இல்ல ஏன் கேட்கிறேன்னா எந்த இடத்துலயுமே வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளை கொடிகளை ஏற்ற விட மாட்டேன்றாங்க.
சனாதனம் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவில் இருக்கா அப்படிங்கிறது கேட்காதீங்க. திமுகவுடைய கொள்கையில் சனாதனம் கிடையாது, சரிதானா? தி சனாதனத்தை கொள்கையாக கொண்டிருக்கா? சனாதனத்தை கொள்கையாக கொண்ட கட்சி இருங்க.
ஏற்றுக்கொண்டவங்க மனநிலையில இருக்குல்ல சார்.
சனாதனத்தை ஏன் வந்து நான் கேட்குறேன், எந்த கட்சியில் நாம் தமிழரில் அல்லது வந்து இங்கே வர விஜயில் அல்லது இங்கே இருக்கிற வந்து ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட சாதியவாதிகள் இல்லையா? அதுக்கும் கட்சியினுடைய கொள்கைக்கும் ஒன்றும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் கட்சியோட கொள்கை என்ன? அவர்கள் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்த தவறுனா நம்ம கட்டிக்கிறோம்.
இப்ப தவறி இருக்காங்கன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? திமுக தவறி இருக்கு சார்.
என்னத்துக்கு
இப்போ உங்களை கொடியேற்ற விட மாட்டேன்றாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களை பார்த்தாலே கேஸ் போட்டு உள்ள உள்ள தள்ளி வைக்கிறாங்க. அப்படிங்கும்பொழுது இது சனா
திமு இதுலங்க இது திமுக மட்டும் இல்லை, அதிமுக எல்லா கட்சியும் இருக்கும் பொழுது இது நடக்குதுங்க. எல்லா கட்சியும் இருக்கும்போது இது நடக்குது. அதனால வந்து ஒரு கட்சி அதோடைய கொள்கை அதோடைய கோட்பாடு என்பதற்கும் இங்கே நடைமுறையில் இருக்கிற விஷயத்துக்கும் நீங்கள் முடிச்சு போட்டு பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு அதிகாரி அவனே ஒரு முடிவு எடுப்பான். ஏங்க ஒரு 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 இடத்துல ஒரு அதிகாரி ஒரு முடிவு எடுப்பான், அதே இன்னொரு இடத்துல இன்னொரு அதிகாரி வேற முடிவு எடுப்பான்.
அந்த அதிகாரிகளை வந்து பணி நீக்கம் செய்யலாம்ல சார். நீங்க சனாதானவாதியா இருக்கீங்க, சாதியவாதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை பணி நீக்கம் செய்யலாம்ல
அதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை. அன்னைக்கு கூட வந்து முற்றுகை போராட்டம் நடத்தணும் எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நாகப்பட்டினம் கலெக்டர் ஆஃபீஸை முற்றுகை பெற்று முற்றுகை போராட்டத்தில் அந்த அதிகாரியை வந்து பணி நீக்கம் செய்யணும், பணியிடை நீக்கம் செஞ்சு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் தான் போராடணும். நாங்கள் போராட தான் முடியும். நாங்கள் தீர்மானிக்கிற இடத்துல இல்லையா? தீர்மானிக்கிற இடத்துல யார் ஆட்சியாளர்களோ அவங்க தானே இருக்கிறாங்க.
சார். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைத்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை தான் நம்ம பின்பற்றுறோம். அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை, நாங்க எப்படி இதை போராட்டம் போராட்டம்னா அப்ப கடைசி வரைக்கும் அதிகாரம் என்ன சார் பண்ணுது நம்ம கிட்ட?
எது அதிகாரம்?
அப்புறம் நம்ம அதிகாரம் சொல்லுங்க
அதிகாரம்னு என்ன தெரியுங்களா? ஒரு ரெண்டு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்கிறது அதிகாரம் இல்லை. அதிகாரம் என்பது என்னென்னா ஆட்சி பொறுப்பை வந்து கொண்டிருப்பதான். இன்றைக்கி வந்து திமுக தான் அதிகாரம் கொண்ட கட்சி. இங்கே ஒன்றியத்தில் பிஜேபி தான் அதிகாரம் கொண்ட கட்சி. அதிகாரம் என்பது என்னென்னா ஆட்சியாளர்களாக யார் இருக்காங்க, எந்த கட்சி இருக்குது, யார், அதுதான் அதிகாரம். நீங்கள் வந்து கவுன்சிலரையும் அல்லது வந்து நீங்கள் சேர்மன் சேர்மனையும் எம்எல்ஏ எம்பிக்களும் அதிகாரம் கொண்டவர்கள்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ ராகுல் காந்தி இருக்கார், ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது முப்பத்தி நாலு எம்பிக்கள் இருக்காங்க. அது இரநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் இருந்தாலும் அதிகாரம்னு சொல்லிட முடியுமா? அதை அவர்கள் அழுத்தம் ஒரு வந்து ஒரு எதிர்கட்சி ஒரு ஃபோர்ஸ் தான், ஒரு அப்போசிஷன் ஃபோர்ஸு. ஆனால் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா பிஜேபி கிட்ட இருக்குது, மோடி கிட்ட இருக்குது. அதனால் அதிகாரம் என்பது வேறு, இந்த பொறுப்புகள் என்பது வேறு.
நாங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து நாங்கள் ஜெயிச்சு அல்லது வந்து பெரும்பான்மையை வந்து ஜெயிச்சு நாங்கள் ஆட்சி அமைச்சாதான் எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குதா அர்த்தம். அப்படி அதிகாரம் தான் நாங்கள் ஏன் கோரிக்கை வைக்க போகிறோம்? சட்டம் போட்டு எல்லாத்தையும் நீ வந்து மாற்ற போகிறோம்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.